எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வரகரிசி கூட கருப்பு உளுந்து அதுக்கப்புறம் கேபேஜ் எல்லாம் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபி தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஸோ இதுக்கு நம்ம வரகரிசி அளந்து எடுத்துக்கலாம். மில்லட்ஸ் எப்போவுமே பார்த்திங்கன்னா குறைஞ்சது 8லேருந்து 10 மணி நேரம் ஊற வைக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். இப்போது நான் 2 கப் அளவுக்கு வரகரிசி அளந்து எடுத்துக்கிறேங்க. இதே மாதிரி நம்ம திணை அரிசியில் பண்ணாலுமே இதே மெஷர்மெண்ட்டோட சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 தடவை வாஷ் பண்ணணும். தண்ணி கலர் கொஞ்சம் மாறும். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு 10 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. வரகரிசி பார்த்திங்கன்னா சில நேரம் அந்த உமியெல்லாம் எடுத்து வாங்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அரிசி மாதிரியே இருக்கும் அது. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அது பார்த்து வாங்கிக்கோங்க. 2 கப் வரகரிசிக்கு அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து நான் எடுத்துருக்கிறேங்க. இதையும் நான் நைட்டே தான் ஊற வைக்க போகிறேன். கருப்பு உளுந்து தோலோடு இருக்கிறதுனால இதையுமே நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துருக்குறேங்க. டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், என்னென்ன மெஷர்மெண்ட் எவ்வளோ போடணுங்கிறது. ஸோ இப்போ இதையுமே வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. உளுந்தையும் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நைட்டே ஊற வச்சிடலாங்க. அப்போ தான் நம்ம அரைக்கும் போது நல்லா அரைஞ்சு வரும். மறுநாள் காலையில் நல்லாவே ஊறி போய் ரெடி ஆகிடுச்சுங்க. நான் இன்றைக்கி மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நாங்கள் இங்கே 3 பேர் தான் இருக்கோங்கிறதுனால நிறைய குவான்டிட்டி செய்யலைங்க. மில்லட்ஸில் அரைக்கிற மாவெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 3 நாள் தான் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண முடியும். அதனால எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சமாக பண்ணிக்கலாம். நிறைய பேர் இருக்கிற ஃபேமிலினா இதை அப்படியே டபுளாகவோ ட்ரிபிளாகவோ மாற்றிக்கலாங்க. ஸோ இப்போ நான் வரகரிசி ஊற வச்ச தண்ணியிலேருந்து வரகரிசியை மட்டும் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஊற வச்ச தண்ணியை தான் நம்ம சேர்த்து அரைக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியே சேர்க்காம இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் எடுத்த அளவுக்கு ஒரு தடவை அரைச்சிட்டு இதே மிக்சி ஜார்லேயே கருப்பு உளுந்தையும் சேர்த்துடலாங்க. வெந்தயம் கருப்பு உளுந்து ரெண்டையும் நம்ம சேர்த்து ஊற வச்சுருக்கிறோம். இதையுமே சேர்த்துட்டு முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறமா உளுந்து ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சப்போ இந்த மாதிரி கொர கொரன்னு அரைஞ்சி வந்துடும். இதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்த்து அரைக்க போகிறோம். தண்ணி சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே க்ரீமியாக அரைஞ்சி வந்துருங்க. நல்லா நைஸாக இருக்கணும். உளுந்து எப்போவுமே மிக்சியில் அரைக்கும் போது இந்த மாதிரி அரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துக்கலாம். இது கரெக்டான பதமாக இருக்கும்.
வரகரிசி மாவோட இந்த கருப்பு உளுந்து மாவையும் சேர்த்துடலாங்க. இது ரெண்டையும் சேர்த்துட்டு இப்போ இதுக்கு நம்ம வந்து தேவையான உப்பு சேர்த்து நல்லா கையில் தான் இந்த மாவை கரைச்சி எடுத்து வைக்க போகிறோம். இந்த மாவை புளிக்க வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. கையிலேயே நல்லா இந்த உப்போடு சேர்த்து மாவையும் நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சி எடுத்து வச்சிடலாங்க. மாவு கொஞ்சம் கட்டியாகவே கரைச்சிக்கலாம், தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. கரைச்சி வச்சுட்டு எங்களுக்கு இப்போ இங்கே கனடாவில் பார்த்திங்கன்னா வெயில் இருந்துச்சு. பட் இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக சுத்தமாக வெயிலே இல்லை. நான் ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் மாவை அப்படியே புளிக்க வச்சு எடுத்தாச்சுங்க. கருப்பு உளுந்து சேர்த்து நம்ம மாவு அரைச்சதுனால மேலே அந்த கலரில் இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு என்னென்னலாம் பண்ணலாங்கிறதும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஒரு பாதி அளவுக்கு கேபேஜ் எடுத்துருக்கிறேன். முட்டைகோஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து துருவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பெரிய துருவி இருக்கும் இல்லையா, அதில் வச்சு நம்ம துருவினோன்னா ரொம்பவே அப்படியே பூ மாதிரி இந்த முட்டைகோஸ் வந்து துருவி நமக்கு கிடச்சிரும். அது வந்து வேகிறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்காது. அதனால துருவி எடுத்துக்கிறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு நாள். ஈவன் நம்ம பொரியலுக்கு கூட இந்த முட்டைகோஸை வந்து இந்த மாதிரி துருவி யூஸ் பண்ணோன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்து கரைச்சிக்கலாங்க. ஏன்னா எல்லாத்துலேயும் நம்ம காய்கறியை மிக்ஸ் பண்ணிட்டோன்னா ஒருவேளை மாவு எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா திரும்ப ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லா இருக்காது. இப்போ நம்ம துருவி எடுத்து வச்சிருக்கிற முட்டைகோஸ் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை க்ளீன் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, இந்த காய்க்கு மட்டும் உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு இது கூட நான் வந்து காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா ஃபைனாக சாப் பண்ணி சேர்க்குறேங்க. பச்சை மிளகா வந்து ஆப்ஷனல் தான், இது வேணாட்டி நீங்கள் சேர்க்க வேணாம். ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பச்சை மிளகாயே ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. தோசைக்கல் சூடாக ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் இதுக்கு சூப்பரான டேஸ்டியான ஒரு சட்னி பண்ண போகிறோம். அந்த சட்னி வந்து நான் சொரக்காய் வச்சு தான் பண்ணியிருக்கிறேங்க. இந்த சட்னியில் சொரக்காய் இருக்குன்னு கண்டிப்பாக குழந்தைங்களால கண்டே பிடிக்க முடியாதுங்க. பாதி சொரக்காய் எடுத்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு விதை வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி கொண்டு வந்து வச்சிடலாங்க. இப்போது சட்னி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை இல்லை வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தது, அதை சேர்த்துட்டேன். காரத்துக்கு ஒரு 3 காஞ்ச மிளகா சேர்த்துருக்குறேங்க. இதை வந்து லைட்டாக அந்த எண்ணெயில் வதக்கிடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இஞ்சியுமே கொஞ்சம் அந்த எண்ணெயில் வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற சொரக்காயை வந்து ஃபுல்லாக இப்போ சேர்த்துடலாங்க. சொரக்காய் வேகணும், அதனால இப்போ சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம்.
ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சோன்னா டக்குன்னு கொஞ்சம் சாஃப்டாகி வருங்க. இல்லை அப்போவும் வேகலைன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து நம்ம வேக வச்சிடலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையுமே க்ளீன் பண்ணி இதோடு சேர்த்து வதக்கிடலாம். கருவேப்பிலை இதெல்லாத்தையும் நம்ம அரைச்சி கொடுக்கும்போது பசங்க வந்து தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க, சாப்பிட்ருவாங்க. இப்போ இந்த சொரக்காய் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வேகிறதுக்கு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இதில் நான் தக்காளி வெங்காயம் எதுவுமே சேர்க்கலை, ஒரு சின்ன துண்டு புளி மட்டும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இதை வேக வச்சா போதுங்க. சொரக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சின்ன துண்டு தேங்காய், அதாவது 1 டேபிள் ஸ்பூன் இருக்கும்னு வச்சுக்கோங்க, இதை வந்து நம்ம இந்த சட்னிக்கு வதக்கிருக்கிறதோடு சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டி தேங்காய் சேர்க்க வேணாங்க. தேங்காய் சேர்த்து செய்கிறதுனால இந்த சொரக்காய் சட்னி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். என் பொண்ணுக்கு பண்ணுறதுனால நான் இது வந்து சேர்த்துருக்குறேங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து இதில் சுத்தமாக தண்ணி சேர்க்கவே கூடாது. அப்படியே அரைச்சிட்டு வந்தோன்னா நல்லா இந்த மாதிரி சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணியாச்சு. அரை ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுந்து, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயப்பொடி சேர்த்து தாளித்து கொட்டிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டான சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போது நம்ம ஆல்ரெடி முட்டைகோஸ் கலந்து வச்சுருக்கிற மாவு இருக்கு இல்லையா, இதையுமே நம்ம தோசைக்கல் ரெடியானதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக வேக வச்சு எடுக்கணுங்க. நான் ஃபஸ்ட்டு அடை தோசை மாதிரி ஊற்றி காட்டுறேன். இதில் நீங்கள் வந்து முட்டைகோஸ் வந்து கலந்து வச்சுருக்கிறீங்கன்னு சாப்பிடும்போது சுத்தமாக கண்டுபிடிக்க முடியாதுங்க. நீங்கள் துருவி சேர்க்கறதுனால மாவோட மாவாக அது கலந்துரும். கோஸ்க்கு பதிலாக நீங்கள் எந்த காய்கறி வேணால் சேர்க்கலாங்க. வெங்காயம் சேர்க்கலாம், கேரட் சேர்க்கலாம், கொத்தமல்லி எல்லாம் கூட பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம். இப்போ இதை அங்கங்கே இந்த மாதிரி அந்த தோசை கரண்டியோட விளிம்பில் நம்ம கீறி விட்டுட்டு எண்ணெய் சேர்த்து வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்பவே டேஸ்ட்டான கருப்பு உளுந்து வரகரிசி சேர்த்து முட்டைகோஸ் சேர்த்து செஞ்ச அடை வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. ஒவ்வொரு அடையும் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சின்னதாகவோ இல்லை பெரிய அடையாவோ செஞ்சு எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு 3 அடை என் பொண்ணுக்கு பண்ணி கொடுத்தேன். நம்ம உள்ளங்கை சைஸை விட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. ஸோ இதே மாதிரி எல்லா அடையையும் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் கிறிஸ்பியாக ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இதே மாவை வச்சு மெல்லிசாக மொறு மொறுன்னு தோசை கூட பண்ணலாம், சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த அடை மாவில் கொஞ்சமாக தண்ணி நம்ம வந்து கலந்து மாவை தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு நம்ம இதே கல்லில் அப்படியே நம்ம நார்மல் பிளெயின் தோசை மாதிரி ஊற்றி எடுத்துடலாங்க.
நார்மல் தோசை மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து தோசை கரண்டியில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டோம்னா தோசை இன்னுமே முருகலாக கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி கொடுத்தா அவங்க ஆசையாக சாப்பிடுவாங்க. என் பொண்ணுக்கு நான் குட்டி குட்டி அடை ரெண்டும் இந்த தோசையும் பண்ணி கொடுத்தேங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தாலோ இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணி கொடுத்தாலோ ரொம்ப ஃபில்லிங்காக ஒரு 2 மணி நேரம் அவங்களுக்கு வந்து பசிக்கவே பசிக்காதுங்க. ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். வாரத்துக்கு 2 வீடியோ நான் வந்து போட்டுட்ருக்கிறேங்க. நிறைய பேர் நிறையா சஜஷன்லாம் சொல்கிறீங்க, அதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றா அப்ளை பண்ணிவிட்டு வரேன். ஸோ இப்போ தோசை அடை எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. குழந்தைங்களுக்கு வந்து நம்ம மில்லட்ஸ் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எந்த வழியில் வேணால் அவங்களுக்கு கொடுக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குற எல்லா ரெசிபீஸும் தான் நான் இப்போ வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக வாரத்தில் அட்லீஸ்ட்டு 2 தடவையாவது அவங்களுக்கு மில்லட்ஸில் ஏதாவது பண்ணி கொடுத்து பழக்குனா ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதில் குழந்தைங்களுக்கு கிடைக்குதுங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன். என் பொண்ணுக்கு வந்து அயன் டிஃபிஷியன்ஸ்லாம் இருந்தது. இப்போ நல்லாவே அவளுக்கு ஹெல்த்தில் வந்து சேஞ்சஸ்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அதனால தான் ஷேர் பண்ணுறேங்க. இதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், மாற்றிக்கலாம். ஸோ இப்போ தோசை அடையெல்லாம் நான் வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு அடை வந்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும், உள்ளக்க வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த சட்னியோட இந்த அடை ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.